நிறைய லேடிஸ் சஃபர் ஆகிற ஒரே ப்ராப்ளம் பீரியட்ஸ் இர்ரெகுலர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Menopause அப்போ கஷ்டப்படுறது. இது ரெண்டுத்துக்கும் ஒரே ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு estrogen hormone கம்மியாக ப்ரொடியூஸ் ஆகுது. நிறைய பேர் இந்த estrogen hormone ப்ரொடியூஸ் ஆகிறதுக்காக டேப்லெட்ஸ்லாம் எடுத்துக்கிறாங்க. அந்த மாதிரி டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறத விட இந்த மாதிரி ஃபுட்டுலேயே நம்மளுக்கு சப்ளிமெண்ட் கிடைக்குதான்னு பார்க்கலாம். அந்த மாதிரி ஃபஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சது வந்து சோயாபீன் தான் ஈஸ்ட்ரோஜன் அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணுறது. சோயா மில்க் எடுத்துப்பாங்க, சோயாபீனை வந்து நம்ம சமைச்சு சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் சோயாபீன் சுண்டல் அந்த மாதிரி தான் நம்மளுக்கு தெரியும். பட் அதை விட அதிகமாக ப்ரொடியூஸ் ஆகிறது ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன்னா இந்த ஹாலிம் சீட். இதுக்கு ஹாலிம் சீடுன்றது இன்னொரு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா Gardencress சீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து தமிழில் பார்த்தீங்கன்னா சாலியா விதைகள்னு சொல்லுவாங்க. இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், ஆயுர்வேதிக் ஷாப்ஸு, சூப்பர் மார்க்கெட்ஸ் எல்லாமே எல்லா இடத்துலையும் இது கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ், இதோட ஐம்பது கிராமே வந்து ஃபிஃப்டி ருபீஸ் இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இது இதோட பெனிஃபிட்ஸ் பார்க்கலாம். இது நம்ம சாப்பிட்றதுனால இது எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன்ற காம்பவுண்ட் வந்து இந்த ஹாலிம் சீட்ஸில் ப்ரொடியூஸ் ஆகுது. பைட்டோ ஈஸ்ட்ரோஜன்னா என்னது அப்படின்னு கேட்டிங்கன்னா பிளான்ட்ஸில் ப்ரொடியூஸ் ஆகிற ஹார்மோன் வந்து பைட்டோ ஈஸ்ட்ரோஜன். இப்போ இந்த ஹாலிம் சீடை நம்ம சமைச்சு சாப்பிடும்போது எய்தர் லட்டுவாக சாப்பிடலாம், இல்லைன்னா இந்த மாதிரி காரம் பொடியாக சாப்பிட்லாம். அப்புறமா வந்து நம்ம ஃபுட்டில் இதை வந்து ஊற வச்சுட்டு ஓவர் நைட்டில் காலையில் மில்கில் போட்டு பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட சாப்பிட்லாம். நான் வந்து இன்றைக்கி காரம் பொடியாக காமிச்சிருக்கேன். இன்றைக்கி ஃப ஃபர்தர் வீடியோஸில் நான் வந்து நான் எப்படி எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு எல்லாமே காட்டுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன் பார்த்திங்கன்னா பிளான்ட்டில் ப்ரொடியூஸ் ஆகுதுன்னு சொன்னேன் இல்லையா. இந்த ஹாலிம் சீடை நம்ம சமைச்சு சாப்பிடும்போது நம்ம பாடியில் என்டராகி டைஜஷன் ஆகுது இல்லையா. டைஜஷன் ஆனதுக்கப்புறம் இந்த பிளான்ட் பைட்டோ ஈஸ்ட்ரோஜன் வந்து ஹியூமன் ஈஸ்ட்ரோஜனாக நம்ம பாடியில் கன்வெர்ட் ஆகிடுது. ஸோ நம்மளுக்கு தேவையான அளவு ஈஸ்ட்ரோஜன் வந்து நம்மளுக்கு பாடியில் வந்து நம்மளுக்கு கொடுக்குது, ஓகேங்களா. ஸோ அந்த மாதிரி ஈஸ்ட்ரோஜன் நம்மளுக்கு எடுத்துக்கும் போது நம்மளுக்கு வந்து பீரியட்ஸும் ரெகுலர் ஆகிடும். அப்புறமா இப்போவே நம்ம கரெக்ட் பண்ணும்போது பின்னாடியும் நம்மளுக்கு மெனோபாஸ்னால கஷ்டப்படுறோம் இல்லையா, அது எல்லாமே வந்து க்யூர் ஆகிடும். மெயினாக ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு தேய்மானம், அதுக்கப்புறம் ஹாட் ஃப்ளாஷஸ்ன்னு அனுபவிப்பாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சடனாக ஸ்வெட் ஆகும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து பாடி ரொம்ப டயர்ட் ஆகிடும், வீக் ஆகி எலும்புலாம் கொஞ்சம் அப்படியே ஒல்லியான மாதிரி செதெல்லாம் கம்மியான மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கும் இது வந்து ஹாலிம் சீட் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து கஷ்டப்படுவாங்க. அந்த அந்த டைமில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ப்ளீடிங் இருக்கும், ஃபுல்லாக வந்து இருக்காது, அதனாலும் கஷ்டப்படுவாங்க. அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு வந்து தாய்ப்பால் சுரக்காமல் பேபிக்கு கரெக்டாக ஃபீட் பண்ண முடியாமல் கஷ்டப்படுவாங்க. இந்த ஹாலிம் சீடை வந்து நீங்கள் தண்ணியில் கலக்கிட்டால் அப்படியே ஒரு ஜெல்லு மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி பாலில் போட்டு ஒரு ஸ்பூன் டெய்லி குடிக்கும்போது கூட அந்த ஃபீடிங், அதாவது பிரெஸ்ட் மில்க் ப்ரொடக்ஷன் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு வந்து வெஜைனா ரொம்ப ட்ரை ஆகிடும். ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி குடிக்கவே மாட்டாங்க நிறைய பேர். அதே மாதிரி இந்த சினிமாலெல்லாம் இருக்காங்களே, ஷூட்டிங்லாம் இருக்கவங்க தண்ணி நிறையா குடித்தா யூரின் வரும்னு சொல்லிட்டு தண்ணி குடிக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு அப்புறமா ஸ்ட்ரெஸ் ஆகும்போது இந்த வெஜைனா வந்து ரொம்ப ட்ரை ஆகிடும். வெஜைனா ட்ரை ஆகிறதுனால நம்மளுக்கு வந்து இன்டர்கோர்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க, ரொம்ப இரிட்டேஷனாக இருக்கும். அந்த இடத்துல இரிட்டேஷன் ஆகும்போது ரொம்ப எரிச்சலாக அனுபவிப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து இது தெரியாமல் நிறைய பேர் வந்து லூப்ரிகன்ஸ்லாம் ஆட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் கூட நம்ம ஹாலிம் சீடை வந்து நம்ம கண்டினியூஸாக சாப்பிட்டுட்டே வரும்போது ஒரு ஒன்லேருந்து டூ மந்த்ஸில் உங்களுக்கே ரிசல்ட் தெரியும். இதோட பெனிஃபிட்ஸ், இதோட ரெசிபீஸ்லாம் நிறைய இருக்குது. இதில் வந்து நான் எனக்கு ஃபஸ்ட்டு வந்து இந்த ரெசிபியை நான் கொடுத்துருக்கேன். இது வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இதை வந்து நிறைய பேர் இந்த பொடியை வந்து காரம் பொடின்னு சொல்லுவாங்க. காரம் பொடியை வந்து நம்ம இட்லிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வெறும் சாப்பாட்டில் போட்டுட்டு நம்ம ஆனியன் வதக்கிட்டு இது கூட ஃப்ரைட் ரைஸ் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இல்லை அதுவுமே இல்லாமல் வெறும் நெய் போட்டு கூட இந்த இந்த பவுடரை போட்டு மிக்ஸ் பண்ணியும் சாப்பிட்லாம். எப்படி உங்களுக்கு பிடிக்குதோ அந்த மாதிரி சாப்பிடுங்க. அதே மாதிரி பொரியல் பண்ணுறீங்களா, பொரியல் பண்ணும்போது கூட இந்த பொடியை வந்து மேலே தூவி அந்த மாதிரி கூட சாப்பிட்லாம். இன்றைக்கி ஃப்யூச்சரில் வந்து இதை சொ நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதில் சொல்லிகிட்டே போகலாம், இன்றைக்கெல்லாம் கூட பத்தாது. ஸோ இப்போதைக்கு நான் இந்த வீடியோவில் இது மட்டும் சொல்கிறேன். ஃப்யூச்சரில் வந்து நிறைய வீடியோஸ் இதை பற்றி போடுறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.